மக்களவைத் தேர்தல் மற்றும் சட்டப்பேரவை இடைத்தேர்தலில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்து வருகின்றனர். சென்னையில் நடந்த வேட்புமனு தாக்கல் குறித்து நமது மூத்த செய்தியாளர் விக்னேஷிடம் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். விக்னேஷ், அதிமுக வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்துட்டு இருக்காங்க. இதுவரை எவ்வளவு பேர் வந்து வேட்புமனு தாக்கல் செஞ்சிருக்காங்க? யார் யார் எந்தெந்த தொகுதிக்கு வேட்புமனு தாக்கல் செஞ்சிருக்காங்க? அது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
போட்டியிடக்கூடிய பதினெட்டு மக்களவைத் தேர்தலில் போட்டியிடக்கூடிய இரு வேட்பாளர்கள் மற்றும் சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடக்கூடிய பதினெட்டு வேட்பாளர்களும் இன்றைய தினமே தனது வேட்புமனுவை அந்தந்த மாவட்ட தேர்தல் நடத்தும் அதிகாரி அலுவலகத்தில் தாக்கல் செய்திருக்கிறார்கள். சென்னையை பொறுத்தவரையில் அதிமுக சார்பில் ஒரே ஒரு வேட்பாளர் தென் சென்னை தொகுதியில் ஜெ ஜெயவர்தன் போட்டியிடுகிறார். கடந்த முறை மக்களவைத் தேர்தலில் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அவருக்கு இந்த இந்த முறையும் இரண்டாவது முறையாக வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் ஒரு சில நிமிடங்களுக்கு முன்பாக சென்னை அடையாறில் இருக்கக்கூடிய தேர்தல் தென் சென்னை பகுதிக்கு தேர்தல் நடத்தும் அலுவலராக இருக்கக்கூடிய அல்பி ஜான் முன்னிலையில் அவர் தன்னுடைய வேட்பு மனுவை தாக்கல் செய்திருக்கிறார். வேட்புமனுவை தாக்கல் செய்யும் போது வேட்பாளர் உட்பட ஐந்து பேர் மட்டுமே அவருடன் வருவதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் வேட்பாளராக இருக்கக்கூடிய ஜெ ஜெயவர்தன் மற்றும் அதிமுக எம்எல்ஏ மயிலாப்பூர் பகுதியை சேர்ந்த எம்எல்ஏ நடராஜ், விருக விருகம்பாக்கம் எம்எல்ஏ ரவி, முன்னாள் எம்பி சிட்லம்பாக்கம் ராஜேந்திரன் மற்றும் முன்னாள் எம்எல்ஏ கே பி கந்தன் ஆகிய நான்கு பேர் உடன் சென்று தன்னுடைய வேட்பாளர் தன்னுடைய வேட்பு மனுவை தாக்கல் செய்யும் போது உடனிருந்திருக்கிறார்கள். அதிமுகவை பொறுத்தவரையில் தென் சென்னை தொகுதியில் மட்டும் போட்டியிடுகிறது. தென் சென்னை தொகுதியில் அவரை எதிர்த்து திமுக வேட்பாளராக தமிழச்சி தங்கப்பாண்டியன் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர் தன்னுடைய வேட்பு மனுவை இருபத்தி ஐந்தாம் தாக்கல் செய்திருக்கிறார். இந்த நிலையில் இந்த பகுதியில் அம அமமுக வேட்பாளராக இசக்கி சுப்பையா அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறார். அவரும் தன்னுடைய வேட்பு மனுவை திங்கட்கிழமை அன்று தாக்கல் செய்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை பகுதியில் பொறுத்தவரையில் அதிமுக வேட்பாளராக ஒரே ஒருவர் மட்டும் கலந்திருக்கிறார். தென் சென்னை தொகுதியை பொறுத்தவரையில் தற்போது மீன்வளத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஜெயக்குமாரனுடைய மகனுமானும் ஏற்கனவே இங்கு எம்பியாக இருக்கக்கூடிய ஜெயவர்தன் தன்னுடைய இரண்டாவது முறையாக மக்களவைத் தேர்தலில் போட்டியிடுவதற்கான வேட்பு மனுவை சற்று நேரத்திற்கு முன்னதாக தாக்கல் செய்திருக்கிறார். தேவேந்திரன்.